முருகன் பிறந்த கதை. குழந்தைகளுக்கும் புரியும் பெரிய கதை. பழைய காலத்தில் என்ன நடந்தது? ஒரு காலத்தில் இந்த உலகத்தில் தேவர்கள் நல்லவர்கள், அசுரர்கள் கெட்டவர்கள் என்று இரண்டு குழுக்கள் இருந்தன. தேவர்கள் நல்ல காரியங்களை செய்தார்கள். அசுரர்கள் பிறரை தொந்தரவு செய்தார்கள். அசுரர்களில் ஒருவன் இருந்தான். அவனின் பெயர் சூரபத்மன். 2. சூரபத்மன் எப்படி கெட்டவனானான்? சூரபத்மன் மிகவும் அகங்காரம் கொண்டவன். நான் தான் பெரியவன் என்று நினைப்பவன். அவன் யோசித்தான், என்னை யாராலும் வெல்ல முடியாதவனாக ஆக வேண்டும். அதற்காக அவன் பல வருடங்கள் காட்டில் உட்கார்ந்து தவம் செய்தான். அவன் தவத்தை பார்த்து பிரம்மா வந்தார். பிரம்மா கேட்டார், உனக்கு என்ன வரம் வேண்டும்? சூரபத்மன் சொன்னான், என்னை யாராரும் கொல்ல முடியாதவனாக ஆக்குங்கள். பிரம்மா சொன்னார், உன்னை ஒரு குழந்தை மட்டுமே அழிக்க முடியும். சூரபத்மன் சிரித்தான். குழந்தையா? அது என்ன செய்ய முடியும் என்று நினைத்தான். தேவர்கள் எல்லாம் துன்பப்பட்டார்கள். வரம் கிடைத்த பிறகு சூரபத்மன் ரொம்ப மோசமாக நடந்தான். தேவர்களை அடித்தான், நல்லவர்களை கஷ்டப்படுத்தினான், உலகத்தில் பயம் பரப்பினான். தேவர்கள் எல்லாம் பயந்து போனார்கள். அவர்கள் அனைவரும் அழுதபடி சிவபெருமானை சந்திக்க சென்றார்கள். சிவபெருமானிடம் வேண்டுதல். தேவர்கள் சொன்னார்கள், சிவபெருமானே, சூரபத்மன் எங்களை மிகவும் கஷ்டப்படுத்துகிறான், எங்களை காப்பாற்றுங்கள். சிவபெருமான் இதைக் கேட்டார். அவருக்கு கோபம் வந்தது. சிவபெருமானின் மூன்றாவது கண் திறந்தது. அந்த கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் வெளிவந்தன. அந்த தீ ரொம்ப சக்தி கொண்டது. யாராலும் தாங்க முடியவில்லை. கங்கை நதியும் சரவணப் பொய்கை. அந்த தீப்பொறிகளை அக்னி தேவன் கங்கை நதியில் விட்டாள். கங்கை நதியும் அவற்றை சரவணப் பொய்கையில் தாமரை குளத்தில் விட்டாள். அங்கே 6 தாமரைகளில் 6 குழந்தைகள் பிறந்தன. அழகான 6 குழந்தைகள். அந்த குழந்தைகள் ரொம்ப அழகாக இருந்தன. முகத்தில் ஒளி இருந்தது. எல்லாம் தெய்வீக குழந்தைகள். அவற்றை கிருத்திகை மாதர்கள் அன்புடன் வளர்த்தார்கள். அம்மாவின் அன்பு. ஒரு நாள் பார்வதி தேவி அந்த குழந்தைகளை பார்க்க வந்தாள். 6 குழந்தைகளையும் பார்த்தவுடன் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். அவள் நினைத்தாள், எல்லாரும் என் குழந்தைகளே. அவள் 6 குழந்தைகளையும் ஒரே நேரத்தில் கட்டிப்பிடித்தாள்.
அதிசயம் நடந்தது. உடனே ஆறு குழந்தைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரே குழந்தையாக மாறின. அந்த குழந்தைக்கு ஆறு முகங்கள் இருந்தன. அவனே முருகன், கந்தன், சுப்பிரமணியன், ஆறுமுகன், வேலும் மயிலும். சிவபெருமான் தன் மகனை பார்த்து சொன்னார், மகனே, நீ நல்லவர்களை காப்பாற்ற பிறந்தாய். அவர் முருகனுக்கு கொடுத்தார் வேல் ஞானத்தின் அடையாளம், மயில் அகங்காரத்தை அடக்கும் வாகனம். இந்த கதை சொல்லும் நல்ல பாடம். இந்த கதை நமக்கு சொல்வது, கெட்டது செய்தால் முடிவு நல்லதாக இருக்காது. அகங்காரம் இருந்தால் வீழ்ச்சி வரும். நல்லது செய்தால் கடவுள் உதவுவார். அதனால் நாம் சொல்கிறோம், ஓம் முருகா சரணம்.
இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க. அப்பத்தான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.